Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.
தமிழகத்தில் இன்று மாலை ஆறு மணியோடு தேர்தல் பரப்புரை ஓய்கிறது. இந்த நிலையில் இறுதிக்கட்ட ஓட்டு வேட்டையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது அரசியல் கட்சிகள். அந்த வகையில் தற்பொழுது திருச்சி தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
நமது சின்னம் தீப்பெட்டி. நமது வெற்றி வேட்பாளர் திரு துரை வைகோ அவர்கள். திராவிட மாடல் அரசு தரும் தமிழக முதல்வர், இந்தியா கூட்டணியின் மூலவர், மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தீப்பெட்டி. நமது இளைய சூரியன் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அன்பை பெற்ற சின்னம் தீப்பெட்டி. திருச்சி திமுக கழகத்தின் தேர்.
தொடர்ந்து எமது செய்தியாளர் தினேஷ் இணைகிறார், அவரிடம் பேசுவோம். தினேஷ், இப்ப திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் வாக்கு சேகரித்து வருகிறார் துரை வைகோ என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை என்பது திருச்சியை பொறுத்த வரைக்கும் எப்படி போய்கிட்டு இருக்கு? இப்ப மதிமுக வேட்பாளர் துரை வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். பிற கட்சிகளுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரம் எந்த கதியில் நடைபெற்று வருது?
கண்டிப்பாக அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நாளை மறுதினம் நடைபெற உள்ள நிலையில் வாக்காளர்கள், அதாவது அரசியல் கட்சிகள் தங்கள் இன்றைய தினம் அந்த ஓட்டு வேட்டை ஏற்பதற்காக அந்த தேர்தல் பிரச்சாரத்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளனர். அதிலும் குறிப்பாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த அளவில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மதிமுக சார்பில் தீப்பெட்டி சின்னத்தில் துரை வைகோ போட்டியிடுகிறார். தமிழகத்தின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இங்கு வந்து இந்த துரை வைகோ அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் கடந்த ஒவ்வொரு நாளும் பார்த்தோமேயானால் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அவருடைய அந்த தீப்பெட்டி சின்னத்தை மக்களிடையே கொண்டு சென்று அதற்கான வாக்கு சேகரிப்பில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். தினமும் அமைச்சர்கள் வந்து கே என் நேரு மற்றும் மகேஷ் பொய்யாமொழி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் இணைந்து இந்த தீப்பெட்டி சின்னத்தை மக்களிடையே கொண்டு சென்று அந்த தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் நிலையில இன்றைய தினம் அந்த பிரச்சாரத்தினுடைய இறுதி நாள் என்பதால் அந்த மாலை ஆறு மணிக்குள் அந்த பிரச்சாரம் நிறைவடைகின்ற சூழலில் தற்பொழுது துரை வைகோ திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சி மாநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய உறையூர், தில்லை நகர், சத்திரம் பேருந்து நிலையம், ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், அண்ணா சிலை ஆகிய பகுதிகள் வழியாக வாகன பேரணிகள் மூலம் பொதுமக்களில் சந்தித்து நேரடியாக, அதாவது அவருடைய வாகனத்தில் இருந்து அந்த வழியாக வாகன பேரணி மூலம் இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இறுதியாக காந்தி மார்க்கெட் பகுதியில் அந்த வாகன பேரணியானது நிறைவு பெற்று அந்த பகுதியில் வாக்காளர்கள் மத்தியில் உரையாற்றவும் இருக்கிறார். தொடர்ந்து திருச்சி திருச்சியில் தற்பொழுது திமுக ஒரு பக்கம் வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டாலும் அதே போன்று அதிமுக மற்றும் அமமுக போன்ற பிற கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள் என அனைவருமே அந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து மாநகர் பகுதி முழுவதும் அரசியல் கட்சிகளுடைய அந்த பிரச்சார களம் வந்து பிரச்சாரத்தின் காரணமாக அந்த தொண்டர்கள் அதிகபட்சமாக அந்த வாகனத்தில் செல்வதால் பல்வேறு பகுதிகளில் அந்த அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களுடைய மக்கள் சூழ்ந்த பகுதிகளாகவே காணப்படுகிறது. திருச்சி பகுதி முழுவதும் அரசியல் கட்சிகளினுடைய அந்த பிரச்சாரம் வந்து மிக இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளதால் மிகவும் பரபரப்பாகவும் மிகவும் விறுவிறுப்பாகவும் காணப்படுகிறது.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்க நன்றி தினேஷ். வெயிலுக்கு ஈடுகட்டி கொண்டிருக்கிறது அரசியல் கட்சி தலைவர்களுடைய அந்த இறுதிக்கட்ட அனல் தெரிக்கக்கூடிய தேர்தல் பரப்புரை. அந்த வகையில் திருச்சி தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். வாகனத்தில் இருந்தபடியே பிரச்சாரத்தை துவக்கி இருக்கிறார். அவருடைய பிரச்சாரத்தினுடைய முடிவில் அவர் மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் இருந்து அந்த வாகனத்தின் வழியாக மதிமுக வேட்பாளர் துரை வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்ம திரையின் வாயிலாக பார்க்க முடிகிறது.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியீடு.